மயிலாடுதுறை செம்பனார்கோயில் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்த கனமழை காரணமாக குளிச்சார் வாய்க்காலிற்கு வந்த மழைநீர் தூர்வாராததனால் அருகில் உள்ள அரக்கங்குடி, வடகரை உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள நூறு ஏக்கருக்கும் மேற்பட்ட சம்பா நெற்பயிர்கள் நீரில் மூழ்கியுள்ளன. இரண்டு நாட்களுக்கு மேல் நெற்பயிர்கள் தண்ணீர் மூழ்கினால் பயிர்கள் அழுகும் ஆபத்து ஏற்பட்டுள்ளதாகவும் வரும் காலங்களிலாவது குளச்சார் வடிகால் வாய்க்காலை தூர்வார வேண்டும் எனவும் விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இது வரையிலும் இந்த தூர்வார பணி இல்லை இல்லாமல் இருக்குது. இந்த வாய்க்காலும் வெட்டுறது நூறு நாள் வா வாய்க்காலும் வெட்டுறது கிடையாது. இந்த இதில் இப்போ இந்த ஒரு நாள் மழையில் வந்து இப்போ இவ்வளவு முழுகி இருக்குது, கிராமமே முழுகி இருக்குது. இன்னும் அடுத்தடுத்த ம மழை சொல்லியிருக்காங்க, புயல் சொல்லியிருக்காங்க. என்ன செய்கிறதுன்னு எங்களுக்கு தெரியலிங்க. நீங்கள் வந்து தமிழ்நாடு அரசு சொல்லி நீங்கள் ஏதாச்சும் முயற்சி பண்ணால் எங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். வடிகால் வாய்க்காலை தளப்பு அந்த தூர்வார பணியை ஏற்படுத்த எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க.